குறைந்த கட்டணத்தில் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சிகிச்சைகள் அளிக்கும் அகல்யா பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை, கருவுற்ற தாய்மார்கள் பெருமிதம். அகல்யா மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையின் சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி அடுத்த பாலக்காட்டில் அமைந்துள்ள அகல்யா மருத்துவமனையில் பல்வேறு மருத்துவ பிரிவுகள் உள்ளன. இதில் மகளிர் மற்றும் குழந்தைகள் நலப்பிரிவு, மகப்பேறு மருத்துவம், பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுகள் இருபத்தி நாலு மணி நேரமும் செயல்பட்டு வருகிறது. குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சைகள் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவர்கள் கொண்டு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அறுவை சிகிச்சைகள் மற்றும் பிரசவத்திற்கு காப்பீட்டு திட்டங்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மகப்பேறு மருத்துவர் பிரிவு சார்பில் புதிதாக சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. கருவுற்ற நாள் முதல் குழந்தை பிறக்கும் வரையிலான எல்லா செலவுகளும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் கட்டணத்தில் சிறந்த மருத்துவம் அளிக்கப்படும் என்பதை தெரிவித்தனர். குறைந்த கட்டணம் என்பதால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்களுக்கு இது வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது என்று பெருமிதம் தெரிவித்தனர்.
நமக்கு ஹை ரிஸ்க் ப்ரெக்னன்சி மேனேஜ் பண்ணுற சூப்பர் ஸ்பெஷாலிட்டிஸும் எண்டோக்ரைனாலஜிஸ்ட் அந்த மாதிரி we have all facilities. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து we have a main நமக்கு கைனகாலஜிஸ்ட்டுக்கு தேவைப்படுறது வந்து we have a full time blood bank. அது ரொம்ப முக்கியம். அந்த ஃபுல் டைம் பிளட் பேங்க்கும் நமக்கு இருக்குது. ப்ளஸ் ஆல் லேப் ஃபெசிலிட்டிஸு, எல்லா லேப் ஃபெசிலிட்டிஸும் கைனகாலஜி ரிலேட்டடாக obstetrics everything we have. அப்போ நம்ம முன்னாடியே வந்து இன்ஃபர்டிலிட்டியும் வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் now இன்னும் கொஞ்சம் இன்ஃபர்டிலிட்டி இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கிறோம். ஐயுஐ வரைக்கும் நம்ம இப்போ வந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ப்ளஸ் நம்ம நமக்கு வந்து இப்போ வெளியில் இருக்க ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் கூட டைஅப்போட ஐவிஎஃப்பும் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து புதுசாக நம்ம நம்மளோட ஹாஸ்பிட்டல்லே ஐவிஎஃப்பும் ஸ்டார்ட் பண்ண, that is called level two infertility கிளினிக்னு சொல்கிறது. ஸோ அதுவும் இப்போ பிளான் பண்ணி we are doing the best outcome. நிறைய பேர் has become pregnant after infertility treatment. So நம்ம அகல்யால இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரீ டேர்ம் டெலிவரிஸ் எல்லாமே மேனேஜ் பண்ணுறோம், because we have a very good N I C U also. நமக்கு வந்து we have a ஒரு டீம் ஒர்க் மாதிரி நாலு கைனகாலஜிஸ்ட் இருக்கோம். எல்லாரும் ரவுண்ட் the clock, அதாவது இப்போ டியூட்டி டாக்டர்ஸ் மாதிரி இல்லாமல் நமக்கு எப்போ வந்தாலும், நைட்லேயோ எப்போ வந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் கைனகாலஜிஸ்டோட அவைலபிள் இருக்கும். ஸோ நாங்கள் ஃப்ரம் அகல்யா சைடு நம்ம வந்து பொதுமக்கள் கிட்ட இந்த மாதிரி இதோட ஃபெசிலிட்டி எல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு.
பண்ணியிருக்கீங்க ஸ்பெஷல் பேக்கேஜ்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாங்க சார்.
இந்த மகப்பேறு சம்மந்தப்பட்ட டெலிவரி.
ஆமாங்க சார். இப்போ என்னென்னா நமக்கு சம்டைம்ஸ் இன்சூரன்ஸ் ஆல்சோ இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ எல்லா பேஷண்ட்டுக்கும் இன்சூரன்ஸ் இருக்கிறது இல்லை. They have problems அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும்போது அப்போ எல்லாராலையும் அந்த ஃபுல் அமௌண்ட் பே பண்ண முடியாதுன்றப்ப அந்த கொஞ்சம் இதுக்காக ஒரு பேக்கேஜஸ் மாதிரி நிறைய இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். சார் வந்து அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுவார்.
ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணது என்னென்னா, அவங்க கருவுற்ற நாள்ல இருந்து பிரசவம் ஆகிற வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் பண்ணுறோம். இது வந்து முக்கியமாக கொஞ்சம் ஆஹ், இந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று நான் சொல்ல வேணும்னு நினைக்கிறது, ஆஹ், நம்ம மருத்துவமனையில் இந்த லெவல் த்ரீ என்ஐசியூ, பச்சிளம் குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு லெவல் த்ரீன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப அட்வான்ஸ்டு. அது இருக்கிறதுனால இந்த இருபத்தி நாலு வாரம், இருபத்தெட்டு வாரம் இந்த மாதிரி இதில் திடீர்னு அவங்களுக்கு அஹ், பிரசவம் வந்துருச்சுன்னா, அந்த பிரசவம் பார்க்குறதுக்கு டாக்டர் ஜெயலட்சுமி மாதிரி எக்ஸ்பர்ட் இருக்காங்க. பட் அந்த குழந்தைய பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலு வாரம், இருபத்தெட்டு வாரத்தில் குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைய முந்தைய பார்க்கணும். அந்த குழந்தையோட இதை காப்பாற்றணும் இல்லையா? அதுக்கு மூச்சு திணறல் இருக்காது, நுரையீரல் நல்லா மெச்சூர் ஆகியிருக்காது. ஸோ அதை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப முக்கியமாக இந்த லெவல் த்ரீ என்ஐசியூ இருக்கிறதுனால தைரியமாக இந்த தாய்மார்கள் வந்து இந்த பெனிஃபிட் அனுபவிச்சுக்கலாம். அதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக டாக்டர் பத்மேஷ் சொல்லுவார். ஒரு நிமிஷம்.
பச்சிளம் குழந்தை தீவிர சிகிச்சை ப- பிரிவு உறுப்பினர். நம்மளோட என்ஐசியூவில் பார்த்தீங்கன்னா, சார் சொன்ன மாதிரி நம்மளோட N I C U level three N I C U. Level three என்ஐசியூனா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஒரு குழந்தை வந்து ஒரு அரை கிலோ வெயிட்டோட பிறந்தா கூட அந்த குழந்தைய வந்து காப்பாற்றுறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும், சாதாரண வென்டிலேட்டர் மட்டும் கிடையாது, ஹை ஃப்ரீக்வன்சி வென்டிலேட்டரோட டாப் மோஸ்ட் வென்டிலேட்டர்லேருந்து எல்லாமே இருக்குது. அதாவது ஒரு குழந்தை வந்து நிறமாசமாக பிறக்கிறது அப்படிங்கிறது வந்து முப்பத்தி ஏழு வாரத்தில். நம்ம வந்து முப்பத்தி ஏழு வாரத்துக்கு கம்மி அப்படிங்கிறது வந்து குறை மாதம். இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வாரத்திலிருந்து பிறக்கிற குழந்தைகளை கூட காப்பாற்றுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் நம்ம என்ஐசியூவில் இருக்குது. இதில் மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் மாதிரியே இந்த நம்ம அகல்யா விமன் அண்ட் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் இருபத்தி நாலு மணி நேரமும் நியோனேட்டாலஜிஸ்ட் வந்து அவைலபிளாக இருப்பாங்க. அதாவது எந்த நேரத்தில் ஒரு ஹை ரிஸ்க் டெலிவரி நடந்தாலும், ஒரு குறை மாசமாக ஒரு குழந்தை பிறக்கிறதோ இல்லாட்டி குழந்தை பிறந்த உடனே அழாமல் இருக்கிறதோ, அப்படி எது நடந்தாலும் அந்த டைமில் வந்து நியோனேட்டாலஜிஸ்ட் வந்து கண்டிப்பாக இருப்பாங்கங்கிறது தான் நம்மளோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. அது வந்து என்ன நைட்டாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு மணி நைட்டுக்கு கூட அந்த மாதிரி ஒரு ஹை ரிஸ்க் டெலிவரி நடக்குது அப்படின்னா நியோனேட்டாலஜிஸ்ட் கண்டிப்பாக வந்து இருப்பாங்க. அடுத்த ஒரு விஷயம் நம்ம என்ஐசியில் என்ன ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், யூனிக்கான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட். சாதாரணமாக வந்து ஒரு பச்சிளம் குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் செலவு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும், சரிங்களா? நம்ம என்ஐசியில் பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் மற்ற எந்த ஒரு ஒரு மெட்ரோ சிட்டி நம்ம வந்து கம்பேர் பண்ணாலும் அதோட ஒரு பாதி காஸ்ட் தான் நம்ம என்ஐசியில் வந்து செலவு வரும். அப்போ வந்து இப்போவே நிறையா குழந்தைங்க வந்து இருபத்தி நாலு வாரம், இருபத்தஞ்சி வாரம், அரை கிலோவில் பிறந்த குழந்தைகள்லாம் வந்து நல்லபடியாக வந்து நம்ம என்ஐசியில் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிருக்காங்க. அவங்களோட பில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட வந்து மற்ற ஹாஸ்பிட்டல்ஸோட கம்பேரே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்மியான இதுதான். அதனால் நிறையா பேர் வந்து பெனிஃபிட் ஆகிறாங்க. அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அப்புறம் எல்லா டைப் ஆஃப் பிரச்சனைகளும், குறை மாசங்கிறது மட்டும் கிடையாது, ஒரு பச்சிளங்குழந்தைக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அந்த எல்லா பிரச்சனைகளும் நாம் வந்து டேக்கிள் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் நம்ம என்ஐசியில் இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து பச்சிளங்குழந்தை சர்ஜரி, பீடியாட்ரிக் சர்ஜரி. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பீடியாட்ரிக் சர்ஜரிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஒரு ஃபீல்டு. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது. அப்போ வந்து பச்சிளங்குழந்தைக்கு அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது அது இன்னும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஸ்பெஷலைஸ்டான ஃபீல்டு. நம்ம என்ஐசியில் பார்த்தீங்கன்னா நிறையா குழந்தைங்க மற்ற ஹாஸ்பிட்டல்களெல்லாம் ரெஃபர் ஆகி வந்து பிறந்த முதல் நாள்லேயே வந்து அறுவை சிகிச்சை தேவைப்படுற மாதிரி குழந்தைகள்லாம் வந்திருக்காங்க. இப்போ வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வந்து குழந்தை பிறக்கிறப்போவே அதோட குடல் எல்லாமே வந்து வெளியில் வந்திருந்த ஒரு நிலைமையில குழந்தை பிறந்தது. ஸோ முதல் நாளே சர்ஜரி தேவைப்பட்டது. அந்த குழந்தை வந்து ஒரு மூணு வாரம் என்ஐசியூவில் தீவிர சிகிச்சைகளுக்கு அப்புறம் வந்து நல்லபடியாக வெளில வந்துச்சு. அப்போ வந்து பச்சிளங்குழந்தைக்கு நாங்கள் வந்து இங்கே வந்து எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எண்ணூறு கிராம் குழந்தைக்கு கூட நம்ம வந்து இங்கே வந்து சர்ஜரி பண்ணியிருக்கோம், அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம். அப்போ அதுக்கான ஸ்பெஷலைஸ்டு இந்த பீடியாட்ரிக் அண்ட் நியோனேட்டல் சர்ஜரி இருக்குங்கிறது ஒரு யூனிக்கான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த சர்ஜரி பண்ணுறப்ப அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அனஸ்தீஷியா, பீடியாட்ரிக் அனஸ்தீஷியா, குழந்தைகளுக்குன்னு ஸ்பெஷலாக சர்ஜரி தேவைப்படுறப்ப வந்து இருக்கிற அனஸ்தீஷியா டீம் இருக்குது. இது மாதிரி ஒரு டீமே வந்து ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கு. அதனால வந்து என்ஐசியூ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்ல மெட்ரோ சிட்டிஸில் இப்போ கோயம்புத்தூர் மாதிரி கிடைக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்மளால் கேரண்டி பண்ண முடியும். சாதாரணமாக பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லாட்டி ஒரு ஹை ரிஸ்க் டெலிவரி, திடீர்னு வந்து பிரசவ வலி வருது, குறை மாசமாக இருக்கிற ஒரு லேடிக்கு வந்து பிரசவ வலி வருது அப்படின்னா நீங்கள் வந்து யூஸ்வலாக கோயம்புத்தூரில் நிறையா நல்ல நல்ல ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, அங்கே தான் எல்லோரும் போகிறாங்க. ஆனால் இங்கேருந்து போகிற அந்த டைம் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. அதே இது நீங்கள் வந்து பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் வந்து இப்போ பாலக்காடு அப்படின்னு நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஏன்னா வந்து வேலம்தாவளம் வந்து பாலக்காடு பார்டர், தமிழ்நாடு கேரளா பார்டரில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர் போகிற டிஸ்டன்ஸை விட பாதி டிஸ்டன்ஸில் வந்து நீங்கள் வந்து அகல்யா கேம்பஸ் வந்து ரீச் ஆயிடலாம். அப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஷார்ட் டியூரேஷனில் வந்து நீங்கள் வந்து அங்கே ரீச் பண்ண முடியுங்கிறது மட்டும் இல்லை, எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லேயுமே வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் கன்சல்டன்ஸ் இருக்காங்கங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ கைனகாலஜியாக இருந்தாலும் சரி, நியோனேட்டாலஜியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் வந்து நமக்கு வந்து கன்சல்டன்ஸ் இருப்பாங்க. அப்போ வந்து என்ன ஒரு ஹை ரிஸ்க் டெலிவரி இருந்தாலும் எந்த டைமில் வந்தாலும் நம்மளால் வந்து உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியுங்கிறது ஒரு யூனிக்கான விஷயம். அதனால் நீங்கள் வந்து மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ் போகிறதுக்கு டைம் ஆகுது அப்படிங்கிற இது மாதிரி விஷயத்தில் இப்போ வந்து குறை மாசமாக ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப டைம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய தடவை நம்ம பார்க்குறோம், ஆம்புலன்ஸ்லேயே குழந்தை பிறந்துடுது, ஹாஸ்பிட்டல் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது. அது மாதிரி பார்க்குறப்ப நீங்கள் வந்து தாராளமாக தைரியமாக நீங்கள் வந்து அகல்யா கேம்பஸ்க்கு வரலாம். ஏன்னா வந்து டிஸ்டன்ஸும் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குதுன்னு பார்த்தீங்கன்னா.
அப்போ சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் சொன்னது கேட்டீங்க. அகல்யா குழந்தைகள் மற்றும் அஹ், மகப்பேறு மருத்துவமனையில் இன்சூரன்ஸ் காப்பீட்டு திட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான ப்ரைவேட் இன்சூரன்ஸ் இங்கே இருக்குது. தவிர அஹ், பிரதம மந்திரியின் பிஎம்ஜேஒய் என்று சொல்லப்படுகின்ற இன்சூரன்ஸும் இருக்குது. இதை வந்து நீங்கள் இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸும் பொதுமக்கள் யூஸ் பண்ணிக்கிறதா தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.